காஞ்சிபுரம் மாவட்டம் uthiramerur அருகே உள்ள காக்கநல்லூர் கிராமத்தில் 35 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வந்த ரேஷன் கடை கட்டடம் பழுதடைந்த காரணத்தினால் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு இடித்து அகற்றப்பட்டது. தற்காலிக நடவடிக்கையாக அதே பகுதியில் உள்ள பழுதடைந்த ஆசேபா கட்டிடத்தில் ரேஷன் கடை மாற்றம் செய்யப்பட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. ஆசேபா கட்டடம் சிறிய அளவில் உள்ளதால் இட நெருக்கடியில் இயங்கி வருகிறது. இதனால் ரேஷன் அட்டைதாரர்கள் உணவுப் பொருட்களை வாங்குவதற்கு வெயில் மழை காலங்களில் மிகவும் சிரமப்படுகின்றனர். மேலும் கட்டடத்தின் அருகில் குளம் உள்ளிட்ட நீர்நிலைகள் அமைந்துள்ளதால் கடைக்குள் இயற்கையாகவே நீரூற்று ஏற்பட்டு அரிசி உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் வீணாவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதனிடையே மாவட்ட ஆட்சியர், கூட்டுறவு பண்டகசாலை நிர்வாகம், uthiramerur சிறப்பு நிலை பேரூராட்சி நிர்வாகம் உள்ளிட்ட அரசு சார்ந்த அலுவலகங்களில் புதிய ரேஷன் கடை கட்டடம் கட்டித்தரக்கோரி காக்காநல்லூர் கிராம மக்கள் கோரிக்கை வைத்தனர். பலமுறை மனு அளித்தும் அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமல் மெத்தனம் காட்டி வருவதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே உடனடியாக காக்கநல்லூர் கிராமத்தில் புதிய ரேஷன் கடை கட்டிடத்தினை கட்டி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பேர் ஆனந்தன். நான் காக்கனூர் கிராமத்தில் வசித்து வரேன். எங்கள் ஊர் நியாய விலைக்கடை ஒரு வருடத்துக்கு முன்னாடி மழை வெள்ளத்தால் சேதமடைஞ்சிருந்ததால் தற்காலிகமாக இந்த அசேஃபா பில்டிங்கில் எடுத்துன்னு வந்து இங்கே வச்சாங்க. இந்த பில்டிங் மிகவும் மோசமாக இருக்கிறதால மழை பெய்யும் போது உள்ளே இருக்கிற பொருட்கள்லாம் நனைஞ்சு சேதமாகுது. பக்கத்தில் குளங்கள் இருக்கிறதால ஓதங்கள் வருது. திராவிட மாடல் அப்படின்னு பெருமை பேசி கொடுக்குற திமுக அரசாங்கம் இந்த பில்டிங்கை சீரமைக்கிறதுக்கோ இல்லை பொதுமக்கள் பில் போடும்போது வெயிலில் தான் இருந்து அவசரப்பட்டு பில் போட்டு வாங்கின்னு போகிறாங்க.
என்னுடைய பேர் சங்கர். நான் uthiramerur உட்பட்ட பகுதியில் வசிக்கிறேன். பேரூராட்சி உட்பட்ட பகுதியில் காக்கநல்லூர் 1வது வார்டில் ரேஷன் கடை ஒன்று இயங்கிக்கிட்டு இருந்துச்சு 40 வருஷமாக. அது ஒரு ஆண்டு காலமாக டேமேஜ் ஆகி இடிக்கப்பட்டிருக்கு. அது தற்சமயம் அசேபாங்கிற ஒரு பில்டிங்கில் ஒரு சின்ன இடத்துல அது இப்போ தற்காலமாக இயங்கி கொண்டு இருக்குது. மக்கள் மிகவும் சிரமப்பட்டு உள்ளார்கள். நின்று வாங்கிறதுக்கு கூட இடம் வசதி இல்லாமல் இருக்குது. பக்கத்தில் ஒரு குளம் இருக்கிறதுனால தண்ணி நீர் தேங்கி நிற்கிது. அதனுடைய ஓதங்காற்று உணவுப் பொருட்கள் நுகர்வோர்கள் எல்லாம் மக்கள் பொதுமக்கள் எல்லாம் ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாகிறாங்க. உணவுப் பொருள் கெட்டு போகுது. புதியதாக அந்த இடம் ரேஷன் கடைக்கு உள்ள உட்பகுதியில் இடத்த உடனடியாக அந்த ரேஷன் கடையை புதுசாக கட்டி மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டாடணும். இது வரையும் 2 ஆண்டு காலமாக ஆகுது இந்த ரேஷன் கடையை இடித்து. இது வரையும் இந்த நடவடிக்கை எடுத்தது கட்டலை. இதுதான் திராவிட மாடல்.
காக்கநல்லூர் உத்தரவு பேரூராட்சி கொல்லப்பட்ட 1வது வார்டு. போன வருஷம் இந்த ரேஷன் கடை அங்கே டேமேஜினால இங்கே எடுத்து வந்து குளத்து பக்கத்தில் எடுத்து வச்சுருக்காங்க. இங்கே மசேபா பில்டிங்கில் ஊருக்கார் விட்டோம், சரி தற்காலிகம் தான் விட்டு. இப்போ வந்து இப்போ குளத்து பக்கத்தில் நீர் பிடிப்பு இதில் இருக்குது, உள்ளே எல்லாம் ஈரமாக இருக்குது, பொருளை நாசமாகுது. இங்கே வந்து ரேஷன் கடைக்கு ஜனங்க நிற்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வெயிலில் நிற்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. விடிய அரசு எதுவும் கண்டுக்கொள்ளல.